முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மே 7ஆம் தேதிக்கு பிறகு ராகு சுக்கிரனின் சேர்க்கை காரணமாக 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் வெற்றியும் செல்வமும் வந்து கோடி கோடியாக குவிய இருக்கிறது. அதாவது ஏற்கனவே சுக்கிரன் என்றாலே பணத்தை அள்ளி குவிப்பவர். இந்த இரண்டு கிரகங்களும் ஒன்று இணைப்பதன் தாக்கமானது அனைத்து ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் தெரிந்தாலும் சில ராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலன்களை தேடித்தர இருக்கிறது. அதுவும் சில ராசிக்காரர்கள் எதிர்பாராத நிதி நன்மைகளை பெறுவதோடு எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி வெற்றிகளை காண்பீர்கள். இப்பொழுது மீன ராசியில் நிகழ்ந்துள்ள ராகு சுக்கிர சேர்க்கையால் அதிர்ஷ்டத்தையும் கோடி கோடியாய் பணத்தையும் பெறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசிக்காரர்களுக்கு மே 7ஆம் தேதிக்கு பிறகு ரிஷப ராசியின் 11வது வீட்டில் ராகு சுக்கிர சேர்க்கையானது நிகழ இருக்கிறது. இதனால் 11வது வீடு என்பது லாபம், வருமானம், புகழ் இதனுடைய வீடாக அமைய இருக்கிறது. இதனால் ரிஷப ராசிக்காரர்களுக்கு வருமானத்தை பொறுத்தவரைக்கும் நீங்களே ஆச்சரியப்பட்டு பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு உயர்வு ஏற்பட இருக்கிறது. சமூகத்தில் உங்கள் மீது மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படும். முக்கியமா மீடியா, இசை, விளையாட்டு, கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு மிக மிக சிறப்பான ஒரு காலகட்டம் என்று சொல்லப்போனால் மே 7ஆம் தேதிக்கு பிறகு இருக்கிறது. அதுவும் நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு செயல் எதையாவது தொடங்கினாலும் சரி அதில் உங்களுக்கு இரட்டிப்பு லாபம் காத்து கொண்டு இருக்கிறது. குறைவான முயற்சியிலே நீங்கள் நல்ல ஒரு லாபத்தை இந்த நேரத்தில் பெறுவீர்கள். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். இதனால் உங்கள் வாழ்க்கை மிக மிக மகிழ்ச்சியாகவும் வசதியாகவும் மாற ஆரம்பிக்கும். முக்கியமாக நிதி நிலையில் மிகவும் அருமையாக இருக்கும். நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் கோடி கோடியாய் உங்களுக்கு பணமானது கொட்ட இருக்கிறது. கடந்த 2 வருடமாகவே பலவிதமான பண பிரச்சனைகளை நீங்க சந்திச்சுட்டு வரீங்க. இதனால உங்க குடும்பத்துல உள்ளவங்களே உங்களை சுத்தமா மதிக்க மாட்டாங்க. அப்பேற்பட்ட அளவுக்கு பண பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து இருந்துகிட்டே இருக்குது. ஏதாவது ஒரு காரியத்துக்காண்டி ஒரு பணத்தை ஓரளவுக்கு நீங்க வாங்கியிருப்பீங்க, அதை கட்ட முடியாம அடுத்தடுத்து கடனை வாங்கி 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 இப்போதைக்கு அது ஒரு பெரிய கடன் தொகையா உங்க வாழ்க்கையில மாறிடுச்சு. இதனால உங்க வாழ்க்கையில நிம்மதி இல்லாத சூழல் இருக்கும். இதனால் உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களும் இதனால் பல கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு வராங்க. இதனால் உங்க சொந்த பந்தம் உங்களை ஒருபோதும் மதிக்கவே மாட்டாங்க. ஏற்கனவே சொந்த பந்தம் அப்படின்னாலே எங்கிட்டு பணம் அதிகமாக இருக்கோ அவங்க கிட்ட ஜால்ரா தட்டிக்கிட்டு அவங்களுக்கு அப்படியே நல்லவ மாதிரி நடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் உங்ககிட்ட அதாவது பண ரீதியாக பல கஷ்டங்களை நீங்க வாழ்க்கையில பார்த்துட்டு வரீங்க. சொந்த பந்தம் உங்க பக்கத்திலே வராது, உங்களை திரும்பி கூட பார்க்காது. உங்களை பத்தி 4 பேர்கிட்ட தப்பா மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதற்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட போறீங்க நீங்க. அப்பேற்பட்ட நன்மை நடக்க இருக்கிறது. செல்வம் வந்து குவிய இருக்கிறது. ரிஷபராசிக்காரர்களை உங்களது வாழ்க்கையில், உங்கள் வாழ்க்கையில் வந்து மே 7ஆம் தேதிக்கு பிறகு இந்த ராகு சுக்கிர சேர்க்கை காரணமாக மிக பெரிய அளவில் மாற்றங்கள், நன்மைகள் பண ரீதியாக நடக்க இருக்கிறது. ராகு சுக்கிர சேர்க்கை காரணமாக அதிர்ஷ்டத்தையும் கோடி கோடியாய் பணமழையும் பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசியின் 7வது வீட்டில் ராகு சுக்கிர சேர்க்கையானது நிகழ இருக்கிறது. இதனால் கன்னி ராசிக்காரர்களுடைய கௌரவம் இந்த நேரத்தில் அதிகரித்து காணப்படும். கலை, விளையாட்டு அல்லது ஊடகங்களில் பணிபுரிபவர்களுக்கு இக்காலகட்டமானது மிகவும் பிரகாசமாக இருக்க போகுது. அதிர்ஷ்டத்தினுடைய ஆதரவால் உங்களுக்கு வெற்றியும் லாபமும் வந்து குவிய இருக்கிறது. குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியானது அதிகரித்து காணப்படும். திருமண வாழ்க்கை மிக மிக இனிமையானதாக இருக்கும். கன்னி ராசி என்பர்களே, கணவன் மனைவிக்குள் வந்து இந்த நேரத்தில் இணைப்பு வந்து அதிகமாக காணப்படும். தம்பதிகளுக்கு இடையே பிணைப்பு அதிகரித்து காணப்படும். உங்களுடைய மனநிலை மிகவும் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கக்கூடும். குடும்பத்துல ஏதாவது பிரச்சனை இத்தனை நாட்களாக வந்துகிட்டு இருந்தாலும் சரி, அவை எல்லாமே மே 7க்குள் வந்து முடிந்துவிடும். அதற்கு பிறகு உங்கள் வாழ்க்கை வந்து மிக மிக மகிழ்ச்சியாக இருக்க போகுது. அப்பேற்பட்ட நன்மைகள், அதிர்ஷ்டங்கள் அனைத்துமே கன்னிராசிக்காரங்களே உங்க வாழ்க்கையில் வந்து அடுத்தடுத்து நடக்க இருக்கிறது. முக்கியமா கன்னிராசிக்காரர்களுடைய அதாவது சொந்தமாக தொழிலை தொடங்கிவிட்டு அந்த தொழில ஏதாவது ஒரு எதிரி உங்களுடைய நண்பர்களாக தான் இருந்திருப்பாங்க. இப்போது உங்களுக்கு அவங்க எதிரியா மாறி உங்கள் தொழிலில் நல்ல லாபம் வந்துகிட்டு இருந்திருக்கும் இத்தனை நாளா. அதையெல்லாம் கெடுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு முயற்சியை செஞ்சு கெடுத்துட்டாங்க. சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் பல பிரச்சனைகளை நீங்க சந்திச்சுட்டு வரீங்க கன்னி ராசி அன்பர்களே. அவற்றிற்கெல்லாம் ஒரு முடிவு வரப்போகுது. அதாவது உங்க நண்பராகவே தான் இருப்பாங்க, ஆனா அவங்க உங்களுடைய எதிரிங்க யாருன்னு உங்க கண்ணுக்கு தெரியாது. எதிரின்னு சொல்றதை விட துரோகின்னு சொல்லிட்டு போகலாம். அவங்க யாரு என்பது எல்லாம் தெரிஞ்சு உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகளை எந்த ரூபத்துல எல்லாம் கொடுத்தாங்களோ அதெல்லாம் நீங்க வந்து ஓரளவுக்கு முயற்சி செஞ்சு கண்டுபிடிச்சிருவீங்க. இதனால் உங்கள் தொழில் வாழ்க்கை இனிமேல் மே 7ஆம் தேதிக்கு பிறகு அமோகமாக இருக்க போகுது. சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு பிரச்சனைகளை நீங்க பார்த்து வந்தீங்களோ அவற்றிற்கெல்லாம் ஒரு முடிவு வர இருக்கிறது. அப்பேற்பட்ட நன்மைகள் அனைத்துமே நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக ராகு சுக்கிர சேர்க்கை காரணமாக அதிர்ஷ்டத்தையும் கோடி கோடியாய் பணத்தையும் பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி கும்பராசி. கும்பராசி அன்பர்களே, கும்பராசியின் இரண்டாவது வீட்டில் ராகு சுக்கிர சேர்க்கையானது நிகழ இருக்கிறது. இதனால் மே 7ஆம் தேதிக்கு பிறகு செல்வம் மற்றும் பேச்சின் வீடா மட்டும்தான் இருக்க போகுது கும்பராசிக்காரர்களுக்கு. முக்கியமா இவ்விரு கிரகங்களும் ஒன்றிணைந்து இருப்பதால் வருமானத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு உயர்வு. இத்தனை நாட்களாக பணங்காசு கையில ஒருபோதும் இருந்திருக்காது. ஏதாவது ஒரு அவசரம் அப்படின்னு பார்த்தா கூட கையில பணம் சுத்தமா இருந்திருக்காது கும்பராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில். ஆனா அதுக்கெல்லாம் ஒரு முடிவு வர இருக்கிறது. இனிமே நீங்க பாக்கெட்டை திறந்து கையை உள்ள விட்டாலே சரி, பணம் எவ்வளவு தேவையோ அதற்கு அதிகமாகவே இருக்கும். அப்பேற்பட்ட நன்மைகள் பண ரீதியாக கும்பராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. வருமானத்தை பொறுத்த வரைக்கும் இரட்டிப்பு லாபம் நடக்க இருக்கிறது. வேலையில் நல்ல தைரியமான முடிவுகளை இந்த நேரத்தில் நீங்கள் எடுத்து வெற்றியை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய இருக்கிறது. முக்கியமாக இக்காலகட்டத்தில் உங்களுடைய பேச்சானது மற்றவர்களை ஈர்க்கும் வகையில் இருக்கும். உங்களுடைய பேச்சு வார்த்தை மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையை அடுத்த கட்ட ஒரு முன்னேற்றத்திற்கு கொண்டு செல்ல போகிறது என்று சொல்லலாம். தொழிலதிபர்கள் இக்காலகட்டத்தில் நல்ல ஒரு லாபத்தையும் பெறுவீர்கள். அவ்வளவு நன்மைகள் அனைத்துமே கும்பராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. முக்கியமாக அலுவலகத்தில் வேலை செய்யும் கும்பராசி அன்பர்களே, நீண்ட நாட்களாகவே பதவி உயர்வு, சம்பள உயர்வுக்காக காத்துக்கொண்டு பல முயற்சிகளை செய்து கொண்டு இரவு கூட தூங்காமல் பல விஷயங்களை நீங்க செய்து கொண்டு இருக்கீங்க. அதற்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு காரியம், நல்ல ஒரு பலன் கூடிய விரைவில் கிடைக்க போகுது. மே 7ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் நினைத்து கொண்டிருந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு இரண்டுமே உங்கள் வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. முக்கியமாக இந்த ராகு சுக்கிர சேர்க்கையானது மிகப்பெரிய அளவில் வெற்றிகளையும் அதிர்ஷ்டத்தையும் கோடி கோடியாய் பணத்தையும் கொட்டி தீர்க்க போகுது. அந்த மூன்று ராசிக்காரங்க யார் யார் என்று பார்க்கலாம். அதில் முதல் ராசி ரிஷப ராசி, இரண்டாவது ராசி கன்னி, மூன்றாவது ராசி கும்பம். மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இருந்து வந்த பண பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வர இருக்கிறது. இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி, செல்வம் மட்டும் குவிய இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.